இங்க ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி அந்த பேய் பிடிச்ச தங்கச்சிய எல்லாமே ஸ்டார்ட் ஆன அந்த வீட்டுக்கு கொண்டு போயிருவாங்க. ரெண்டு வட்டம் போடுவாங்க, பேய் வெளியேறக்கூடாதுன்னு. ஹீரோயினை பார்த்து நீங்க எமோஷனல் ஆகி உங்க தங்கச்சி கஷ்டப்படுறான்னு அந்த வட்டத்தை அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கேர்ள்ஸ் அசிஸ்டன்ட் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஹீரோ வந்து நீங்க போய் இந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிங்கன்னு சொன்னோடனே ஹீரோ வீடு ஃபுல்லா அலைஞ்சு பார்த்தா ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருக்க மாதிரி இருக்கும். கடைசியில பார்த்தா அந்த பேயை வணங்குற குரூப்ல இருந்து ஒருத்தர் அந்த இடத்துல ஒருத்தர் அடிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு பெரிய குரூப்பே வரும். எல்லாத்தையும் ஹீரோ அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்ப ஹீரோயின் வந்து சொல்லுவா, நாங்க இந்த வீட்டை வாங்கும் போது புரோக்கர் பேஸ்மெண்ட் சைடே போக கூடாதுன்னு சொன்னாருன்னு. சரின்னு பேஸ்மெண்ட்டுக்கு போய் பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட். அங்க என்னன்னா பேய் அந்த வணங்குற ஒரு கூட்டமே கீழே நின்று பலவிதமான பூஜைகளை ரொம்ப அதிகமான பேர் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்த உடனே ஹீரோ எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதே நேரம் வந்து இந்த கேர்ள்ஸ் அசிஸ்டன்ட் வந்து இந்த பேயோட பேரை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த புனித நீரு, அப்புறம் இந்த புனித வாளால கொஞ்சம் கீறுற மாதிரி பண்றது, அடுத்து புனித இலைய வச்சு தண்ணி தெளிச்சு விடுறது, நிறைய பூஜை பார்த்துட்டு இருப்பா. ஆனாலுமே அந்த பேய் வந்து அதோட பேரை சொல்லவே சொல்லாது. ஏன்னா சொன்னா துரத்திடலாம்ல. என்ன பண்ணுனா வலி தாங்க முடியாம ஹிண்ட் மட்டும் கொடுக்கும் அதோட பேர் என்னன்னு. பட் இவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாது. அதே நேரத்துல வந்து இந்த ஹீரோயின் வந்து தங்கச்சி கஷ்டப்படுறான்னு கிட்டக்கு பாப்பா. அந்த வளையம் இந்த ரெண்டு ரவுண்டு போட்டிருப்பாங்கல்ல, அது வந்து அழிஞ்சு போயிடும். உடனே பேய் ரொம்ப ஆக்ரோஷமா வந்து எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பாய்ஸ் அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருப்பான்ல, அவனை கொலை பண்ண பார்க்கும்போது கரெக்டா ஹீரோ வந்து அந்த பேஸ்மெண்ட்ல எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு மேல வந்து அவரும் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. சோ என்ன ஆகும்னா அதே நேரம் கேர்ள்ஸ் அசிஸ்டன்ட் வந்து ரொம்ப அடிபட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவள் கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பார்க்கும்போது இந்த ஹிண்ட்டை வச்சு பேரை கண்டுபிடிச்சிருவா. பேரே ஐயோன்னு சொல்ல ஆரம்பிச்சோடனே அந்த பேய் வந்து ரொம்ப வீக் ஆக ஆரம்பிக்கும். சோ இதுதான் பேருன்றத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல அந்த நரகத்துக்கான ஒரு போர்ட்டல் வந்து ஓபன் ஆகும். நான் தனியா போக மாட்டேன், இந்த தங்கச்சியையும் கூட்டிட்டு தான் போவேன், இவளை கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அது கிட்டக்க அந்த போர்ட்டல் கிட்ட போயிட்டு இருக்கும்போது இந்த அக்கா ஹீரோயின் காரி என்ன பண்ணுவா, நானும் என் தங்கச்சியோட தான் இருப்பேன்னு சொல்லி தங்கச்சியை போய் பிடிச்சுக்குவா. சரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் காமிக்கணும்னு இந்த காப்பாத்தணும்னு இந்த பாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து கயரெல்லாம் போட்டு இறுக்கி பிடிச்சி இந்த சைடு இழுப்பாரு. பட் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டு பேருமே அந்த போர்ட்டலுக்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். அந்த நேரத்துல ஒரு தெய்வ சக்தி வந்து அந்த ஹீரோக்குள்ள நுழைஞ்சு தலைமையில அந்த பொண்ணோட பேய் பிடிச்ச பொண்ணோட தலைமையில கை வச்ச உடனே கரெக்டா அந்த பேய் மட்டும் வெளியேறி அந்த போர்ட்டலோட போயிடும். அதாவது கிளைமேக்ஸ்ல எப்படி முடிப்பாங்கன்னா, இந்த பொண்ணு நல்லா ஆயிடுவா. அது மட்டும் இல்ல, இந்த 3 பேர் பேய் பிடிக்கிற குரூப்புமே அந்த பேய் கேங் இருக்கு பாத்தீங்களா, பெரிய ஏரியால எங்க கரெக்டா ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே அடிக்க இவங்க ரெடி ஆயிருவாங்க. அதோட கிளைமேக்ஸை முடிப்பாங்க.